நமது வெற்றி வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்களை சூழ்ச்சி மூலம் வீழ்த்திய மாணிக்க தாகூர் அவர்கள் மீது தேமுதிக வக்கீல் அவர்கள் ஜனார்தன் அவர்கள் மனு தொடுத்துள்ளார். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரிட்டன் வாக்குகள் எல்லாமே என்னன்னு ஏன்னா ரீகவுண்டிங் பண்ணால் தான் யார் வெற்றி தோல்வி என்பது தெரியும். 20,000 வாக்கு வித்தியாசத்தில் முன்னணியில் போயிட்டு இருந்த நமது விஜயபிரபாகரன் அவர்களை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வக்கீல் எல்லோருமே இருக்காங்க. அன்றைக்கி மீடியாலாம் இருக்குது, எல்லாத்தையும் அப்படி மறைச்சிட்டாங்க. கலெக்டர் சொல்கிறாரு, எனக்கு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் வருதுன்னு சொல்லி மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாராம் கலெக்டர். அந்த அளவுக்கு மேலிடத்துலேருந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. எப்படியாவது மாணிக்க தாகூர் அவர்களை குளறுபடி பண்ணி எப்படியாவது நம்ம வெற்றி ஆகணும், இந்த இடத்துல 40 தொகுதி நாம் பிடிச்ச மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் டிவிலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அங்கே எடுத்த என்னென்ன இது பண்ணாங்களோ எல்லா விட்னஸும் ஃபோட்டோ எல்லாமே வச்சுருக்கிறோம். மாணிக் தாகூர் அவர்களை இது ஒப்புதல் கொண்டு திரும்ப ரீவாக்கு பண்ணியே ஆகணும். அங்கே பண்ணும்போது தான் என்ன நடந்தது என்னென்னு தெரியும். ஏன்னா அவ்வளோ வித்தியாசத்தில் போகும்போது விஜயபிரபாகரன் தான் வெற்றி. அவர் வெற்றியை பிடுங்கி இவர் வெற்றின்னு சொல்கிறது வந்து அது ஒரு கோலத்தனம். ஆனால் அந்த 8 மணி வர மாணிக் தாகூர் அவரை கதற விட்டாங்க. வேர்த்து பூத்து விஜயபிரபாகரன் இந்த இள வயதிலே எவ்வளோ பயத்தை காமிச்சிருக்காரு. அன்னைக்கு வந்து பண்ணலாம், யாரும் கேட்கறதில்ல, மீடியா எதுவுமே வெளிப்படலை. வீடியோ விட்னஸ் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் இது பண்ணிவிட்டு மறுதாக்குதல் பண்ணுவோம். 95% மேலே எல்லாம் முடிஞ்சிருச்சு. திரும்ப இது பண்ணும்போது ரீகவுண்டிங் கட்டாயம் பண்ணி ஆகணும். அவர் பதவி பரிமாணம் போக வேண்டும் என்போம். கரெக்டாக ரிட்டர்ன் பண்ணி என்ன ஆகும்னு நம்ம பார்க்க போகிறோம். மனு தாக்குதல் வரலன்னா கோர்ட்டு மூலம் நாங்கள் போவோம்னு சொல்லி நமது தேமுதிக வக்கீல் அவர்கள் ஜனநாதன் அவர்கள் வக்கீல் மனு தொடுத்துள்ளார்கள்.